Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ ஒரு ஒன்னே கால் ஏக்கர் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க, செம்மண் பூமி. அதை பற்றி தான் பார்க்குறோமுங்க. இந்த பூமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உப்பார் டேம் ஏரியாவில் இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. பூமி வாசலாண்டி ஒரே பாக்ஸ் ஆட்டம் வந்துருமுங்க. வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாக வந்துருங்க. இது தனிப்பட்ட முறையில் சர்வீஸுங்க, போர்வெல்லுங்க. சுற்றி வயமாக டைமண்ட் கம்பி வேலைங்க. தொட்டி இருக்குதுங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு அருமையான இடமுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடமுங்க. தனி போர் சர்வீஸு, இதுவோ காமனாக கூட்டு கிணறு சர்வீஸ் நம்மளுக்கு வந்துருமுங்க. இது ஒன்றே கால் ஏக்கரை டோட்டல் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்ச ரூபா தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதுலேயும் நம்மளுக்கு பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. Nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம்.